Today challenge guess the movie. ஒரு படத்துல இருந்து இடையில ஒரு டைலாக்கை சொல்லுவோம். அந்த மூவியை யார் கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். வாங்க, யார் வின்னர்னு பார்ப்போம். காவ்யா.
அந்த படத்தில் வந்து ஹீரோவுக்கு ஒரு அண்ணன் இருப்பார். அந்த அண்ணன் ஏன் இருக்காரு, எப்படி இருக்காருன்னு காட்டவே மாட்டாங்க படத்தில். அந்த அண்ணன் இறந்துட்டாருன்னா அந்த மூவி ஃபுல்லாகவே காட்டுவாங்க. லாஸ்ட்டாக அந்த அண்ணன் இருக்கிறதுன்னு தெரியும். லாஸ்ட்டாக அந்த அண்ணன் லாஸ்ட்டாக வீட்டுக்கே வர மாட்டார், அப்போ இறந்துருவாரு. அது என்ன மூவி?
வெயில்.
தப்பு.
ஏ கரெக்ட், அதுதான் அதுதான்.
ராங்.
ராங்.
Time over. Answer சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஆன் பண்ணிட்டியா? என்னை நோக்கி பாயும் தோட்டா. ஓகேவா?
அந்த படத்தில் நாலு ஃப்ரெண்ட்ஸ். அதில் மூணு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வீட்டிலேருந்து திரட்டி விட்டுருவாங்க. அவங்க மூணு பேரையும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவார். கடைசியில் அந்த ஃபேமிலியை அந்த படிக்க வச்சவரை ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் அவரை எல்லாரும் சேர்ந்து கௌரவப்படுத்துவாங்க. அது என்ன படம்?
எனக்கு படம் நல்லா ஞாபகம் இருக்கு. ஸ்னேகா ஹீரோயினியா இருப்பா, ஸ்ரீதேவி இருப்பா. படம் ஞாபகம் இல்லை டக்குன்னு. அந்த படம் பேர் தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு படம் பேர் தெரியலையா?
படமே நான் பார்த்தது இல்ல.
என்ன, அதான் எல்லாமே அந்த படம் பேர் தெரியல.
நான் சொல்லலாமா?
ஆ.
புன்னகை தேசம்.
ஆ.
Time over.
வந்து வெளியூர்ல இருப்பாரு, ஹீரோயினியும் வெளியூர்ல இருப்பாங்க. ஆனா பாத்துக்கவே மாட்டாங்க. லெட்டர்ல மட்டும் தான் பேசிப்பாங்க. அவங்க வரப்ப அண்ணன் இறந்துருவாரு. அதோட ஹீரோயினி வந்து ஒதுக்கிடுவாங்க. கடைசி வரைக்கும் தெரிஞ்சாலும் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அது என்ன படம்? சொல்லுங்க சொல்லுங்க.
கண்ணே கண்ணே வா.
இல்ல, தப்பு.
இரு இரு.
தப்பு தப்பு.
18 வயசு பட்டாம்பூச்சி கொடுக்க அந்த படம்.
நீ படத்தை சொல்லு, படத்துல நீ பாத்து.
கண்ணும் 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 கண்ணும்.
கண்ணும் கண்ணும்.
அதுல ஹீரோ வந்து பெரிய பணக்கார ஃபேமிலி. அதுல ஹீரோ வந்து அப்பாவை ரெஸ்பெக்ட் பண்ணவே மாட்டாரு. அந்த அப்பா வந்து இதை பண்ணு, இது பண்ணா நீ முன்னேறுவேன்னு சொல்லுவாரு. நீ என்ன சொல்றது, நானா கேட்கறது, வீட்டை விட்டு போயிடுவாரு. அதை போய் அவர் அதை தான் பண்ணுவாரு. பண்ணிட்டு திரும்பி வருவாரு. திரும்பி அவங்க வீட்டில் யாரையும் மதிக்க மாட்டாரு. என்ன படம் சொல்லுங்க.
ஐயோ, என்ன படம் சொல்றதுன்னே தெரியல.
நிறைய படம் பார்க்குமோ காவியா?
நானே சொல்லவா?
வாரிசு. கரெக்டா?
கரெக்ட் கரெக்ட், வாரிசு.
அந்த மூவில வந்து மூணு பிரதர், ஒன் சிஸ்டர். அந்த தங்கச்சிக்காண்டி வந்து அண்ணனுங்க எல்லாத்தையுமே செய்வாங்க. தங்கச்சி வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து அவங்க தான் மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து தங்கச்சிக்கு ஃபோட்டோலேயே பிடிச்சிரும். ஆனால் அந்த மாப்பிள்ளை வந்து கெட்டவர் தான். இருந்தாலும் தங்கச்சிக்கு தெரியாமல் அந்த மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்லிடுவாங்க. சரி, தங்கச்சி ஆசைப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு அண்ணனுங்களும் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு மாப்பிள்ளை வீட்டில் வந்து எல்லா சொத்து பற்றி எல்லாத்தையுமே எழுதி கேட்பாங்க. தங்கச்சிக்காண்டி அவங்களும் எழுதி வச்சிருவாங்க. அது என்ன படம்?
சமுத்திரம்.
நான் வேணும்னு ஈஸியா தான் பண்ணுவேன்.
அப்புறம் அந்த படத்துல வந்து ஊர்லயே அவங்க தான் பெரிய குடும்பம். ஊரே அவங்கள மதிக்கும். இது இன்னொரு கெட்டவங்க குடும்பம் இருக்கும். அவங்க பண்ண தப்புக்கு அந்த பெரிய குடும்பம் பண்ணாத தப்புக்காண்டி தன் பையனே தத்து கொடுத்துருவாங்க. இது என்ன மூவி? இந்த மூவி உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.